ஹாய் ஹலோ, உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிற விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு, ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கான காலை உணவு பேன் கேக் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறேன். இந்த பேன் கேக் தான் நான் வந்து சாப்பிட்டேன். நான் வந்து 15 நாளில் 5 கிலோ உடல் எடை குறைச்சிருக்கிறேன். இந்த பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு தான் நான் அந்த சேலஞ்சுக்கு வந்தேன். வாங்க இந்த பேன் கேக் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த பேன் கேக்கை செய்து சாப்பிடலாம். நல்ல ஹெல்த்தியானது. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு என்னென்னலாம் தேவைப்படுதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து தேவைப்படுறது வந்து ஓட்ஸும் முட்டையும் வாழைப்பழமும் வெனிலா எசன்ஸும் சின்னமன் பவுடரும் தான் இதுக்கு தேவை. அதோட லோ ஃபேட் மில்க்கு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இந்த பேன் கேக்கை தயார் செய்கிறதுக்கு மிக்ஸி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் ஒரு முட்டையை எடுத்து ஊற்றுங்க, உடைச்சி ஊற்றுங்க. நான் இது வந்து ஒரு ஆளுக்கான அளவு தான் கொடுக்குறேன். நீங்கள் உங்களோட ஃபேமிலியில் உள்ளவங்களுக்காக செய்யணும்னு சொன்னால் இன்னும் கூட்டிக்கலாம் அளவுகளை. நல்லா பழுத்த வாழைப்பழமாக இருக்கணும் இதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாழைப்பழம் மேலே கருப்பு கருப்பாகவும் உள்ளுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இப்படியான வாழைப்பழம் இருந்துச்சுன்னா இந்த பேன் கேக் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு போட்டுக்கொள்ளுங்க உங்களோட கைகளால். அதோடு சேர்த்து ஓட்ஸ் வந்து ஒரு ஆளுக்கு தேவையான அளவு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 40 கிராம் நல்லாவே போதுமாக இருக்கும். உங்கள்கிட்ட ஒரு அளவு இல்லைன்னு சொன்னால் இந்த மேசக்கரண்டியால் 4 கரண்டி போட்டிங்கன்னு சொன்னால் அது 40 கிராம் அளவுக்கு வரும். இப்படி 40 கிராம் போட்ட பிறகு இப்போ இந்த பேன் கேக்கை நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு தான் தயார் பண்ணுறீங்கன்னு சொன்னால் லோ ஃபேட் மில்க் யூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் எனக்கு செய்கிறனால நான் இது காட்டுறேன் உங்களுக்கு. நான் என்னோடய குழந்தைக்கு செய்யும்போது நான் இதை வந்து ஃபுல் ஃபேட் மில்க் யூஸ் பண்ணிக்கொள்வேன். நீங்களும் உங்களோட குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் அல்லது குழந்தைகளுக்கு செய்கிறதா இருந்து சொன்னால் ஃபுல் ஃபேட் மில்க் யூஸ் பண்ணுங்கள் தேவையான அளவு. அடுத்தது வந்து ஒரு கால் கரண்டி சின்னமோன் பவுடர். சின்னமோன் பவுடர் சேர்க்குறனால இந்த சின்னமோன் பவுடர் வந்து வெயிட்டை லாஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே உதவி செய்கிறதுல ஒரு பொருளாக அமைஞ்சிருக்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சின்னமன் பவுடர் போடுறதோட நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட நல்லா இருக்கும். அதோடு சேர்த்து இந்த முட்டையின் வாசம் வரக்கூடாதுன்றதுக்காக ஒரு அரை கரண்டி அளவுக்கு வெனிலா எசன்ஸ் விட்டுக்கொள்ளுங்க. விட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா இது பண்ணி எடுங்க, கிரைண்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துகிட்டு சின்ன பேன் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு ஒரு கரண்டி அளவுக்கு நான் ஒலிவ் ஆயில் யூஸ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட இருக்கிற லோ ஃபேட் ஆயில் யூஸ் பண்ணுங்கள். பேபிஸ்க்குன்னு சொன்னால் பட்டர் கூட யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேன் கேக் கலவையை இதில் போட்டு 2 நிமிஷம் ஒவ்வொரு சைடும் 2 2.5 நிமிஷம் அளவுக்கு மூடி போட்டு மூடி இதை அவிய விடுங்க. மூடி போட்டு மூடி அவிய விடும்போது டக்குன்னு அவிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், 2.5 நிமிஷத்துக்கு பிறகு இந்த சைடு இப்படி இருக்குது. இது மாதிரிக்க மற்ற சைடும் அவிச்சு எடுங்க. உங்களுக்கு ஹெல்த்தியான ரொம்பவே டேஸ்டியான எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பேன் கேக் ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இதை செய்து பாருங்கள். வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி எடுத்து பாருங்கள். உங்களோட வெயிட் லாஸ் ஆகிறது நீங்கள் கவனிக்கலாம். இது போல் இன்னும் என் வெயிட் லாஸ் ஜேர்னி நான் அப்லோட் பண்ணுறதுக்கு பார்த்துட்ருக்கிறேன். உங்களுக்கு நான் எப்படி 15 நாளில் என் 5 கிலோ குறைச்சேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்போ தான் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். நான் உங்களுக்கு ப்ரூஃபோடு நான் உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுவேன். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த பேன் கேக்கை இப்படியே சாப்பிடலாம், ஒன்றுமே தேவைப்படாது. நீங்கள் உங்களோட குழந்தைகளுக்கு கொடுக்குறது இருந்து சொன்னால், நான் என் குழந்தைக்கு இந்த நுத்தெல்லா சாக்லேட் க்ரீம், அப்படி இல்லைன்னு சொன்னால் பீனட் பட்டர் க்ரீம் பூசி நான் இதுக்கு கொடுப்பேன். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் அவங்களுக்கு. நான் ஹெல்த்தியாக இருக்கும்னு சொல்ல வரது என்னென்னு சொன்னால், இவங்க வந்து ஓடி ஆடி விளையாடுறனால அவங்க எப்பயாவது இருந்துட்டு சாக்லேட் க்ரீம் பீனட் பட்டர் அப்படி சாப்பிட்றது தவறு இல்லை. இப்படி கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வித்தியாசமான ஃபுட்டுன்னு ஹெல்த்தி ஃபுட்டு அவங்களுக்கு நல்லா சாப்பிட விருப்பம் இல்லாத குழந்தைகளுமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு ஃபோர்க் ஒன்று வச்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்களாவே விரும்பி எடுத்து சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன ஃபுட் என்ன மாதிரிக்கு நான் எடுத்துக்கொண்டேன்ன்ற வீடியோ ஒன்று நான் அப்லோட் பண்ணுறதுக்கு பார்த்துட்ருக்கேன். நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால், உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு லைக் ஒன்று பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் எல்லாருக்குமே அன்பு வணக்கம். நன்றி.